இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி நான் ஆட்சி செய்வேன் என்றுதானே பொறுப்பேற்றார்கள். இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை நான் மதிக்க மாட்டேன் என்று மத்திய அரசு சொன்னால் என்ன செய்வது?
ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கோச்சிங்கையோ இந்த மாதிரி ஒரு எக்ஸாமையோ ஃபேஸ் பண்ணது கிடையாது.
நீட்டில் ஸ்டேட் போர்டுலேருந்து யாரும் பாஸ் பண்ணலையே சார், யாரும் கட் ஆஃப் எடுக்கலையே.
நீங்கள் எழுதுகிற எக்ஸாமில் நீங்கள் மெடிசனுக்கு குவாலிஃபைடாக இல்லையான்னு டிசைட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் that is not right,
Plus two exam complete பண்றவங்க பெரும்பகுதி பதினெட்டு வயது முடிக்காத குழந்தைகள் என்பதை நாம வந்து புரிஞ்சுக்கணும்.
that is not possible, that is not possible. அவங்களோட அவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்களோ அதளவுக்கு எங்களால் படிக்க முடியாது.
இப்ப நடக்கிற ஆட்சி அதிமுக ஆட்சியா என்பதுதான் கேள்வி.
ரெண்டு வருஷம் கஷ்டம் தான் பட்டிருக்கோம். அந்த பேசிஸில் எங்களுக்கு வந்து அட்மிஷன் கொடுங்க தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த பேசிஸில் அட்மிஷன் கொடுக்கறது அப்படின்னா மெடிக்கல் கவுன்சிலிங்கை நடத்துங்க, இல்லைன்னா நடத்தாதீங்க.
இப்ப அனிதாக்காக திரு எடப்பாடி அவர்கள் கருப்பு சட்டை போடக்கூடாதான் தான் என்னுடைய கேள்வி.
Neet Exam வச்சுட்டு வந்தால் நாங்கள் என்ன படிக்க முடியும்? போய் ஒரு மாசத்துல நாங்கள் என்ன கற்றுக்க முடியும் சார்?
நாங்கள் வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் டுவெல்த் எக்ஸாமை state board state board exam எழுதியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்த்து நீட் எக்ஸாமும் எழுதியிருக்கோம். எங்களோட போன வருஷம் எங்களோட சீனியர்ஸ், நாங்கள் லெவன்த் படிக்கும்போது எங்களோட சீனியர்ஸ்க்கு வந்து நீட்லேருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களும் அவங்க படித்த அதே சிலபஸ் தான் நாங்களும் படிச்சிருக்கோம். ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்கோம். நாங்கள் மட்டும் கஷ்டப்படல, எங்களை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் வர்றது எல்லா வேலையும் எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் ஃபேமிலி, எங்கள் ஸ்டாஃப் எல்லாருமே தான் கஷ்டப்பட்டிருக்காங்க. எல்லாமே வந்து இந்த கட் ஆஃப் பேசிஸில் எங்களுக்கு மெடிசன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டமும் பட்டிருக்கோம். இப்போ திடீர்னு வந்து நீட் பேசிஸில் தான் உங்களுக்கு அட்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து it is a deprivation of our livelihood. நாங்கள் வந்து மெடிசன் சூஸ் பண்ணுறது ஒரு ஜாபாக நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து நாங்கள் வந்து இப்போ திடீர்னு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நாங்கள் படித்த நீட் சிலபஸை வச்சு நீங்கள் எழுதுகிற எக்ஸாமில் நீங்கள் மெடிசனுக்கு குவாலிஃபைடாக இல்லையான்னு டிசைட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் that is not right. A common exam without a common syllabus is not right. நாங்களும் வந்து எழுத மாட்டோம்லாம் ஒன்றும் சொல்லலை, நாங்களும் கஷ்டப்பட்டு தான் எழுதியிருக்கோம். ஆனால் ரெண்டு வருஷம் இதுக்காக சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒரு மாதம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறது நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து that is not that is not possible, that is not possible. அவங்களோட அவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்களோ அதளவுக்கு எங்களால் படிக்க முடியாது. ரெண்டு வருஷம் கூட எங்களுக்கு படிக்க டைம் கொடுக்கல. போன வருஷம் நாங்கள் லெவன்த்து முடிச்சதுக்கப்புறம் நீட் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே தவிர நீங்கள் ஸ்டேட் போர்டை படிக்காதீங்க, நீட் படிங்க அப்படின்னு யாரும் எங்களுக்கு சொல்ல. நீங்கள் ஸ்டேட் போர்டை படிங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க கவர்மெண்ட்டு. இப்போ இப்போ வந்து நான் கண்டிப்பாக நீட்டில் தான் வந்து நீட் பேசிஸில் தான் உங்களுக்கு அட்மிஷன் கொடுப்பேன் அப்படின்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டோம். We have we have done everything. இதுக்கு மேலேயும் எங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கல அப்படின்னா We will have to try something else, அவ்வளோதான். We will keep on trying. நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருப்போம். பட் ஆனால் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது, what is happening is wrong. It is totally wrong. அது எத்தனை பேர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. It is totally wrong. Give us a chance, அவ்வளோதான் சொல்ல. நாங்கள் ட்ரை பண்ணாமல் இல்லைங்க, ரெண்டு வருஷம் கஷ்டம் தான் பட்டிருக்கோம். அந்த பேசிஸில் எங்களுக்கு வந்து அட்மிஷன் கொடுங்க தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த பேசிஸில் அட்மிஷன் கொடுக்கறது அப்படின்னா மெடிக்கல் கவுன்சிலிங்கை நடத்துங்க, இல்லைன்னா நடத்தாதீங்க. நாங்களும் வெயிட் பண்ணுறோம்.
தர மறுக்கும் பட்சம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? What's your next plan? What you going to do with that? What's your next plan? தர மறுக்கும் பட்சம்.
இதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் வருதுங்கிற பார்த்துட்டு தான் அடுத்த பிளான் என்னன்னு சொல்ல முடியும்.
இப்போ வந்து நீட் தேர்வுன்ற ஒரு விஷயம் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு இல்லை அப்படின்ற ஒரு குழப்பமான சூழ்நிலையில உங்களுக்கு இது வந்து கண்டிப்பா வருது அப்படின்னு தெரியறப்போ ஒரு அதை பத்தி தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்க என்ன மாதிரி வரும், இல்ல நீங்க அந்த கோர்ஸ் எடுக்கும்போது என்ன மாதிரி வரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எதுவும் கேட்டீங்களா கேட்கலையா?
நாங்கள் போனதே பிளைண்டாக தாங்க உள்ளே போனோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸாமை நாங்கள் இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணது கிடையாது. ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கோச்சிங்கையோ இந்த மாதிரி ஒரு எக்ஸாமையோ ஃபேஸ் பண்ணது கிடையாது. நாங்கள் பிளைண்டாக உள்ளே போனோம், அவ்வளோதான். என்ன எங்களால் முடியுமோ நாங்கள் செஞ்சோம், முடித்தோம், அவ்வளோதான். வி இதுக்காக நாங்கள் எதுவும் ஸ்பெஷல் ப்ரிப்பரேஷன்லாம் வந்து யார்கிட்டயும் கேட்டு இது இது பண்ணால் நாம் வந்து ஃபுல் மார்க்ஸ் வாங்கிடலாம், அது பண்ணிடலாம், இது பண்ணலாம்லாம் நாங்கள் எதுவும் செய்யலை. We went in blind, அவ்வளோதான்.
பிளஸ் டூ எக்ஸாம் கம்ப்ளீட் பண்றவங்க பெரும்பகுதி பதினெட்டு வயது முடிக்காத குழந்தைகள் என்பதை நாம வந்து புரிஞ்சுக்கணும். அவங்க எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகலை, செவன்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி அவங்க பிளஸ் டூல இருக்கிறாங்க. ரெண்டாவது இன்னொரு தரப்பட்டத்தில் கொஞ்சம் வசதி பெற்ற பெற்றோர்கள், நீங்க வாய்ப்பு கொடுத்தா கோச்சிங் கிளாஸ்க்கு அனுப்பலாம் அப்படின்னு இருக்கிற பெற்றோர்கள். அதான் உங்களுக்கு ரெண்டு குரல் இங்க கேட்டது. ஒரு குரல் எங்களுக்கு கோச்சிங் எடுக்கிறதுக்கு டைமே இல்லை அப்படின்னு வந்த குரல். இன்னொரு குரல் நீ கோச்சிங் கிளாஸ் வச்சா கூட என்னால போக முடியாது, எனக்கு வாய்ப்போ வசதியோ இல்லையோ அப்படின்ற குரல். அப்ப நாம கேட்கறது ரெண்டுக்கும் சேர்த்த போராட்டத்தை இப்போ வந்து நடத்திட்டு இருக்கோம். இப்ப திரும்ப திரும்ப நாம என்ன சொல்றோம், இப்போ வந்து குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதல் போயிருச்சு, இன்னும் அவர் கொடுக்கல, நான் என்ன செய்யறது அப்படின்ற கேள்வி கேட்கிறோம். நாங்க என்ன கேட்கிறோம், இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி நான் ஆட்சி செய்வேன் என்றுதானே பொறுப்பேற்றார்கள். இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை நான் மதிக்க மாட்டேன் என்று மத்திய அரசு சொன்னால் என்ன செய்வது, என்ன செய்ய சொல்கிறது மத்திய அரசு என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கு. பாராளுமன்றத்தினுடைய நிலைக்குழு தன்னுடைய தொண்ணூத்தி ரெண்டாவது அறிக்கையில மிக தெளிவாக நீட் போன்ற தேர்வு சிஎம்இடி, அன்றைக்கு பயன்படுத்துற வார்த்தை சிஎம்இடி, அதை எதற்காக சொல்றாங்க, தனியார் கட்டண கொள்ளையையும் தனியார் கல்லூரியில நடக்கக்கூடிய முறைகேடுகளையும் தடுப்பதற்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அதற்கு ஒரு அகில இந்திய அளவில் ஒரு பொது தேர்வு, அந்த தேர்வுக்கு கூட விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாராளுமன்ற நிலைக்குழுவோட தொண்ணூத்தி ரெண்டாவது அறிக்கையை தயார் பண்ண முப்பத்தி மூணு எம்பிக்கள்ல பிஜேபி எம்பியும் இருக்கிறாங்க.
இது மார்ச் மாசம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. உச்ச நீதிமன்றம் ரெண்டா மே மாசம் ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த பாராளுமன்ற நிலைக்குழு அறிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் லோதா கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் ஓவர் சீட் கமிட்டி. அப்போ இது மரியாதைக்குரிய சுகாதார அமைச்சர், மாநில சுகாதார அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் பிரஸுக்கு பேசும்பொழுது ரெண்டு நாளுக்கு முன்னாடி அந்த தீர்ப்பு வந்த உடனே என்ன சொல்றாருன்னா, இது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படின்னு சொல்றாரு. எங்கே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு? உச்ச நீதிமன்றம் அந்த ஜூலை மாதம் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு சென்னை உயர்நீதிமன்ற கொடுத்த தீர்ப்புல அவங்க உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. நம்ம அரசு தலைமை வழக்கறிஞர் சொன்ன வாதத்தை மேற்கோள் காட்டியிருக்காங்க. மேற்கோள் காட்டி அண்டர்லைன் கூட பண்ணியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மாநில அரசுக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்குன்ட்டு உயர் நீதிமன்றம் மேற்கோள் காட்டுது. சொல்லிட்டு இது பேராகிராஃப் முப்பத்தி எட்டுல இருக்கு. ஜூலை மாதம் பதினாலு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பினுடைய பேரா முப்பத்தி எட்டுல இருக்கு. பேரா முப்பத்தி ஒன்பதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாநில அரசு ரெண்டு சட்டங்களை இயற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி இருக்கு. எனவே அதற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதலை கொடுக்கணும். அப்ப குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெறுவதற்கு தான் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர நீங்க எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் மூலமாக வர்றது எப்படி நியாயம் தான் கேட்கிறாங்க அவங்க. எனவே மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று அவர்கள் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் எப்படி வந்து நீதிமன்றத்தின் மீது பழியை போடுகிறார்? நான் என்ன கேட்கிறேன், இப்ப நடக்கிற ஆட்சி அதிமுக ஆட்சியா என்பதுதான் கேள்வி. அப்படி அதிமுக ஆட்சி என்பது உண்மை என்று சொன்னால் அதிமுக நிறுவன தலைவரான முதல் பொதுச் செயலாளரான மரியாதைக்குரிய திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு மாத காலத்திற்கு ஈழத்தமிழர்களுக்காக கருப்பு சட்டை போட்டிருந்தாங்க. இப்ப அனிதாக்காக திரு எடப்பாடி அவர்கள் கருப்பு சட்டை போடக்கூடாதான் தான் என்னுடைய கேள்வி. மத்திய அரசு மாநில அரசின் உரிமை பறிக்கிறதே, மாநில அரசு உரிமை பறிபோவதை நாங்கள் எப்படி பார்ப்போம் என்று மாநில அரசு கேட்பதில் திரு எம் ஜி ராமச்சந்திரனை திரு எடப்பாடி பழனிசாமி ஏன் பின்பற்ற மறுக்கிறார்? இதே திரு எம் ஜி ராமச்சந்திரன் அன்றைக்கு உணவு கொடுக்கல, இதே நிலைமை ஏற்பட்டது, உணவு கொடுக்கல, ஆனா அரிசி கொடுக்கல. அரிசி கொடுக்கலன்னு சொன்ன உடனே அண்ணா சமாதியில போய் எம்ஜிஆர் அவர்கள் அமர்ந்தார்கள். திரு எம்ஜிஆர் அவர்கள் அமர்ந்த உடனேயே கேட்ட அளவிற்கு அரிசி கொடுப்பதாக மத்திய அரசு சொல்லிச்சு. உண்ணாவிரதம் போய் எம்ஜிஆர் இருந்தார். எம்ஜிஆரை பின்பற்றி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அனிதாவிற்காக, அனிதா போன்ற மாணவர்களுக்காக, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக, தமிழ் வழியில் பயின்ற மாணவர்களுக்காக ஏன் உண்ணாவிரதம் இருக்க மறுக்கிறார்? இது அம்மாவின் ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. எந்த அம்மாவின் ஆட்சி? அது செல்வி ஜெயலலிதா என்கின்ற அம்மாவின் ஆட்சி என்று சொன்னால் அவர்கள் காவேரி பிரச்சனைக்காக எம்ஜிஆர் சமாதியில உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க, காவேரி ஆணையத்தை அமைப்பது சம்பந்தமாக. ஏன் திரு எடப்பாடி அவர்கள் திரு செல்வி ஜெயலலிதா அவர்களை பின்பற்றி உண்ணாவிரதம் இருக்க மறுக்கிறார்? இந்த குழந்தைங்க கேட்டீங்க, யாரை நம்பி நீங்க வந்து நீட்டு வராதுன்னு நினைச்சீங்க அப்படின்னு சொல்லி. செல்வி ஜெயலலிதாவை நம்பி.
பாளையங்கோட்டையில மே மாதம் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மிக உறுதியாக சொன்னார்கள், இந்த ஆட்சி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுமேயானால் மருத்துவ மாணவர் சேர்க்கை நுழைவுத் தேர்வு இல்லாமல் நடைபெறும், தேவைப்பட்டால் வலுவான சட்டத்தை இயற்றி நீட் இல்லாம நான் வந்து நுழைவுத் தேர்வு இல்லாம மருத்துவ சேர்க்கை நடத்துவேன் என்கின்ற உறுதியை பாளையங்கோட்டை தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கொடுத்திருக்கிறாங்க. இதை விட வேற என்ன? அப்போ முதலமைச்சராக அன்ற தேதியில் இருக்கிறாங்க, பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, இதுக்காக மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. மக்கள் ஓட்டப்பட்ட பிறகு அந்த ஆட்சி அமர்கிறது. ஆட்சி அமர்ந்த பிறகு ஒரு மசோதாவை கொண்டு வருகிறது. அந்த மசோதாவிற்கு எதிர்க்கட்சி ஆதரவு தெரிவிக்கிறது, அனைத்து கட்சியும் ஆதரவு தெரிவிக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்தின் குரலாக ரெண்டு மசோதா நிறைவேறி இருக்கிறது. இதை தமிழ்நாட்டு மாணவர்கள் நம்ப கூடாதா? இதைத்தான் நம்பினார்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள். இது நம்முடைய மாநில உரிமை சார்ந்தது. இது ஏதோ அனிதாவுக்கோ அல்லது இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு பிரச்சனை கிடையாது. இது என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக நாம வந்து ஒரு மருத்துவ சேர்க்கை நடைமுறை வச்சிருக்கோம். அந்த மருத்துவ மாணவர் சேர்க்கை நடைமுறை என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாண்டு மருத்துவ படிப்பு படித்த உடனேயே கிராமப்புறங்கள்ல இருக்கிற மருத்துவமனைகளுக்கு, தாலுகா மருத்துவமனைகளுக்கு, அரசு மருத்துவமனைகளுக்கு இவர்கள் பணியாற்ற வருகிறார்கள். ஏன் இவர்கள் பணியாற்ற வருகிறார்கள் என்று சொன்னால், அப்படி அரசு மருத்துவமனையிலே பணியாற்றினால் இன்சர்வீஸ் கோட்டால எம்டி சீட்டு கிடைக்கும், எம்எஸ் சீட்டு கிடைக்கும். தமிழ்நாட்டுக்கு இது என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா, மிக அதிக எண்ணிக்கையில சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மெடிக்கல் சீட் இருக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டா அது தமிழ்நாடு தான். பல மாநிலங்கள்ல ஒரு சிங்கிள் சீட்டு கிடையாது. சில மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒற்றை எண்ணிக்கையில தான் சீட்டு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் மிக அதிகமான எண்ணிக்கையில சீட்டு இருக்கு. அதுல தமிழ்நாட்டில் கோட்டால fifty percent in service quota இருக்குன்னு சொல்லும் பொழுது அதை நம்பி அவர்கள் வருகிறார்கள். அதனுடைய பயன்பாடு என்ன? அப்படி எம்டி படிக்கிறவங்க, எம்எஸ் படிக்கிறவங்க எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸா மீண்டும் கவர்மெண்ட் சர்வீஸ்க்கு வர்றாங்க. அதனுடைய விளைவு என்ன? தொடர் விளைவு என்ன? அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், அசோசியேட் ப்ரொஃபசரை உருவாக்கி இருக்கிறீங்க. ஒரு மெடிக்கல் காலேஜை உருவாக்கணும்னு சொன்னா வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஐநூறு கோடியா இருநூறு கோடியான்னு இல்லை. ஒரு மெடிக்கல் காலேஜ் திறக்கணும்னு சொன்னா அதுக்கு டீச்சர் வேணும். தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷமாக வச்சிருக்கக்கூடிய இந்த நடைமுறையினால் நம்மால் ஆசிரியர்களை உருவாக்க முடிஞ்சது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், அசோசியேட் ப்ரொஃபசரை உருவாக்க முடிஞ்சது. அதனால தான் நம்மால் இருபத்தி ரெண்டு மெடிக்கல் காலேஜை மாநில அரசு திறந்திருக்கு. அது இல்லாம ஐஆர்டிசி பெருந்துறை இருக்குது, அண்ணாமலை யூனிவர்சிட்டி அரசாங்கத்துடைய கல்லூரியா இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்க நேரடி கல்லூரிகளும் தனியார் கல்லூரியில ஐம்பது சதவீத சீட்டுக்கு மேல மாநில அரசின் கட்டுப்பாடு இருப்பதனால் ரெண்டு சட்ட மசோதா நிறைவேறலைன்னா, குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கிடைக்கலன்னா என்ன ஆகும்னு கேட்டா, கிராமப்புற மருத்துவமனைகளுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவர்கள் கிடைக்காம போவாங்க. அப்ப ரெண்டு லாஸ் நமக்கு. என்ன ரெண்டு லாஸ்? மக்களுக்கு மிக உயர் சிகிச்சை என்பது தகுதி பெற்ற மருத்துவர்கள் மூலமாக கிடைக்காது. அப்போ பொது சுகாதாரத்துறை வலுவிழக்கும். இது ஒரு லாஸ். ரெண்டாவது லாஸ் என்ன? மெடிக்கல் காலேஜ் திறக்கணும்னா உங்களுக்கு டீச்சர்ஸ் இருக்க மாட்டாங்க, இனிமேல அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் இருக்க மாட்டாங்க, அசோசியேட் ப்ரொஃபசர் இருக்க மாட்டாங்க. இந்தியாவின் பிற மாநிலங்கள்ல என்னென்ன சிக்கல் ஏற்பட்டதோ அந்த சிக்கல் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஏற்படும். இன்றைய நிலையில தமிழ்நாட்டில் இறப்பு சதவீதம் ரொம்ப குறைவா இருக்கு. அதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இப்ப நாம வைக்கிற கோரிக்கை, குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு அஞ்சு மாசம் ஆயிருச்சு. இதே செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி பதினைந்துல இன்டர் ஸ்டேட் கவுன்சில் மீட்டிங் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜூலை மாசம் inter state council meeting attend பண்றாங்க. அந்த இன்டர் ஸ்டேட் கவுன்சில் மீட்டிங்ல ஜஸ்டிஸ் எம் எம் புஞ்சி அறிக்கையை மேற்கோள் காட்டி அவங்க என்ன சொல்றாங்க? குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்ட ஒரு மசோதா ஆறு மாதத்திற்குள் அதற்கான பதிலை பெற வேண்டும் என்று பேசியிருக்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆற்றிய உரையை கூடவா படிக்க மாட்டாரு? அந்த அம்மா நடத்தின போராட்டத்தை இவர் ஏன் தொடர்ந்து நடத்துவதற்கு மறுக்கிறார்? வாயை திறந்து பேசலையே முதலமைச்சர். இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த நீட் பிரச்சனையை பத்தி பேசலையே. ராமநாதபுரத்துல கடந்த ஆண்டு அரசு பள்ளியில தமிழ் வழியில படித்தவர்கள், அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல, ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ்ல, கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்திருக்கிறாங்க. அந்த மாணவர்கள் சேரும் போது என்ன கட் ஆஃப் வச்சிருந்தாங்களோ அதே கட் ஆஃபோட இன்னைக்கு அதே பள்ளியில படித்த அரசு மாணவர்கள் ராமநாதபுரத்தில் இருக்கிறாங்க. அந்த மாணவர்களுக்கு இந்த ஜிஓ பிரகாரம் நீங்க கவுன்சிலிங் நடத்தினாலும் சரி, சப்போஸ் மேல போய் நீங்க ஜிஓ இம்ப்ளிமெண்ட் பண்ணி நடத்தினாலும் சரி, நீட்டு படி நடத்தினாலும் சரி, அந்த மாணவர்களால் என்ன ஆக முடியாது, இந்த மருத்துவத்துக்கு வர முடியாது. இப்ப நான் என்ன அடிப்படையான ஒரு கேள்வி எழுப்புறேன்னு கேட்டீங்கன்னா, யுனெஸ்கோ தாய்மொழியில படிங்க, உலகத்துல தாய்மொழியில தான் எல்லாரும் படிக்கிறாங்க, அப்படி படிக்கிறவனுக்கு தான் அறிவு வரும்னு சொல்லி பிரச்சாரம் செய்தாங்க. உலக தாய்மொழி தினத்தில் பங்கேற்றார்களே இந்த மாணவர்கள், அதை நம்பித்தானே தாய்மொழியில படித்தார்கள். அப்படி தாய்மொழியில படித்த மாணவர்களை பழி வாங்குகிறீர்களே, இது நியாயமா? அரசு இந்த மாணவர்கள் எல்லாம் ஈடுபடுத்தி அரசு கல்லூரிகளை, அரசு பள்ளிகளை வலுப்படுத்தணும், அரசு பள்ளியில கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாணவர்கள் ஊர்வலம் போயிருக்கிறாங்க. அப்ப அரசு பள்ளிகளை வலுப்படுத்தணும்னு சொல்லி அரசு பள்ளியில படித்த மாணவர்களை பழி வாங்குறீங்களே, இது நியாயமா அப்படின்ற கேள்வி. அப்படி பண்ணீங்கன்னா இனி இந்த இந்திய அரசு சட்டத்தை யார் மதிப்பார்கள்?
அரசே அரசமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கும் என்று சொன்னால் யார் மதிப்பார்கள்? எனவே குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெறுவதற்கு இன்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை இந்த மாணவர்களும் பெற்றோர்களும் போய் சந்திக்க இருக்கிறார்கள். சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, சந்திப்பாரா சந்திக்க மாட்டாரா, யாரை பார்ப்பாருன்னு அவருக்கு தான் கேட்கணும். ஆனா தமிழ்நாட்டில் இப்படி பெரிய ஒரு பாதிப்பு இருக்கு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் இவர்களை சந்திக்க வருகிறார்கள், இவர்களை சந்திக்கணும், இவங்க குறைகளை கேட்கணும். ரெண்டு சட்ட மசோதாவிற்கு இந்த மாணவர்களோடு இந்த பெற்றோர்களோடு இணைத்து மத்திய அரசு ஒப்புதல் வாங்குவதற்கு முதலமைச்சர் முயற்சி செய்யணும். முதலமைச்சரை வலியுறுத்துவதற்காக இவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு வார காலத்திற்கு அரசின் கவனத்தை ஈர்க்க இருக்கிறார்கள். இவர்கள் கல்லூரி, பள்ளி, விடுதி, குடியிருப்பு பகுதிகள் என்று அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாங்க. இது நாங்க சம்பந்தப்பட்டது கிடையாது, தமிழ்நாட்டின் நலன் சம்பந்தப்பட்டது, எனவே எங்களுக்காக நீங்க மெழுகுவர்த்தி ஏந்துங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை இவர்கள் வைக்கிறார்கள். இவர்கள் பகுதியில அந்த மெழுகுவர்த்தி ஏற்ற போகிறாங்க. அப்படி ரெண்டு மூணு நாட்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி கூட இந்த அரசு வந்து எந்த பதிலையும் சொல்லவில்லை என்று சொன்னால் மீண்டும் இவர்கள் கூடி அடுத்த கட்ட போராட்டம் என்ன என்பதை பற்றி இவர்கள் வந்து பேசுவாங்க. இந்த அரசாணை, இந்த அரசாணையை காப்பதற்காக மேல்முறையீடு என்கின்ற இந்த நாடகத்தை நிறுத்திவிட்டு ஒட்டுமொத்தமாக விலக்கு கிடைப்பதற்கு எல்லா விதமான ஆதாரங்களும் வலுவாக இருப்பதனால் அதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைந்து செய்ய வேண்டும். ஐம்பத்தி எட்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க. இந்த ஐம்பத்தி எட்டு எம்பிக்களும் இணைந்து அந்த இடத்துல வந்து குரல் கொடுக்கணும். தமிழ்நாடு சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா அஜெண்டாவையும் அவங்க தள்ளி வச்சுட்டு, அவங்க பிசினஸை தள்ளி வச்சுட்டு இது குறித்து பேசுவதற்காக அவங்க ஒரு ஒரு நாள் முழுக்க இந்த குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்காததற்கு காரணம் என்ன, கொடுக்க வைப்பதற்கு என்னெல்லாம் செய்யலாம் என்பதை பற்றி அவர்கள் விவாதிக்கணும். ஏன்னா இது தமிழ்நாட்டினுடைய பொது சுகாதார பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய எதிர்கால பிரச்சனை, இது தமிழ்நாட்டின் நலம் சம்பந்தப்பட்டது, மாநில உரிமை சம்பந்தப்பட்டது என்பதனால் இந்த நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
Sir, மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் மாநில அரசு செயல்படுகிறதுக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது எந்த வகையில சாத்தியமாக நீங்க இந்த மாதிரி ஒரு கோரிக்கை
மத்திய அரசு சட்டத்தின் கீழ் ஆட்சி நடக்கிறது, தனிநபர் ஆட்சி அல்ல. மத்திய அரசுக்கு சட்டத்தை புரிய வைக்க வேண்டிய கடமை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிறது. அதுதான் நேற்று கூட திரு டி கே ரங்கராஜன் என்ற சிபிஐஎம் எம்பி அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஏன் இன்னும் அனுப்பலன்னு கேட்டு, ஏன் டி கே ரங்கராஜன் எழுதும் பொழுது அதை ஏன் மற்றவர்கள் எழுதக்கூடாது? ஏன் தம்பிதுரை எழுதக்கூடாது? ஏன் வந்து நவநீத கிருஷ்ணன் முன்னாள் தலைமை வழக்கறிஞராக இருந்தவர் இப்ப ராஜ்யசபா எம்பியா இருக்கிறார், அவர் ஏன் எழுதக்கூடாது? அவருக்கு தெரியாத அந்த சட்டம் எல்லாம்? எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் சட்டத்தின்படி ஆட்சி நடத்து என்று மத்திய அரசை கேட்பதற்கு ஏன் தயங்குகிறார்கள் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம்.
இல்லை, இப்போ டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீனுக்கு வந்து சிலபஸே மாற்றுற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க இல்லையா?
சார், அதெல்லாம் நாடகம் சார், நம்பக்கூடாது.
இல்ல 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 அப்படி இல்லை. அதாவதுங்க, தமிழ்நாடு அரசினுடைய பாடத்திட்ட மேம்பாடு என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற பிசிக்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட் சி வி ராமனை போல மிகச்சிறந்த பிசிஸ்ட் ஆகணும்ட்டு. மேக்ஸ் சிலபஸை அப்டேட் பண்றதுக்கு காரணம் சீனிவாச ராமானுஜனை போல மிகச்சிறந்த கணித அறிஞனை உருவாக்கணும்ட்டு. வேதியியல் அப்படித்தான், உயிரியல் அப்படித்தான். எனவே பிளஸ் டூ பாடத்துக்கு சிலபஸ், டென்த்துக்கு சிலபஸ்ன்றது நீட்டுக்காக ஒரு சிலபஸ்லாம் கிரியேட் பண்ண முடியாது சார். ஐஐடிக்காக ஒரு சிலபஸ்லாம் கிரியேட் பண்ண முடியாது. ஒரு சிலபஸ்ல படிச்சு முடிச்ச பிறகு அந்த பிள்ளைக்கு எது தோணுதோ அது எடுக்கும். அப்போ தமிழ்நாடு அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், என்ன செய்ய முற்படுகிறதுன்னு சொன்னா, இந்தியாவில் இருக்கிற வேற எந்த பாடத்திட்டத்தை விட மிகச்சிறந்த ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குவது, அதில் குழந்தையை மையப்படுத்திய, மாணவரை மையப்படுத்திய, மாணவருடைய அறிவுத்திறன் வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு பாடத்திட்டத்தை, அப்படிப்பட்ட பாடத்திட்டம் மாணவர் எப்படிப்பட்ட சவாலையும் எதிர்கொள்ள வசதியா இருக்குன்றதுதான் இந்த பாடத்திட்டத்தின் நோக்கமே தவிர இதற்கும் நீட்டுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. இந்த பாடத்திட்டம் வந்தா கூட நீட்டை ஏற்க இயலாது.
போராட்டம் எப்ப தொடங்க போகுது? மெழுகுவர்த்தி ஏற்று
மெழுகுவர்த்தி ஏற்கின்ற போராட்டம் இன்றைக்கே இந்த மாணவர்களும் பெற்றோர்களும் தொடங்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கல்லூரிகளும் பள்ளிகளும் விடுதிகளும் குடியிருப்பு பகுதியிலையும் எல்லோரும் எங்களுக்கு ஆதரவாக மெழுகுவர்த்தி ஏற்றுங்கள் என்ற கோரிக்கையை இந்த மாணவர்களும் இந்த பெற்றோர்களும் தமிழக மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க.
முதலமைச்சர் என்ன
எல்லா கட்சி
இன்றைக்கு இப்போ இங்கிருந்து கிளம்பி நேரா போறாங்க. வாய்ப்பு கிடைச்சா இன்னைக்கே சந்திப்பாங்க.
எல்லா கட்சியும் நாடி போக போறீங்களா, அவங்களே தேடி வரணும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டுமே நடக்கணும். தேடி வருவது என்பது ஜனநாயக மரபின்படி அரசியல் கட்சிக்கு நல்லது. ஏன்னா அடுத்து அவங்க ஓட்டு கேட்க வரணும். அப்ப ஒவ்வொரு குடும்பமும் கொதிநிலையில் இருக்கு. அப்ப வெறும் ரெண்டாயிரம் மெடிக்கல் சீட்டுன்னு சொல்ல முடியாது. அப்ப இருபதாயிரம் பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்கான், எண்பதாயிரம் பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்கான்னா அப்ப எண்பதாயிரம் குடும்பம், அந்த எண்பதாயிரத்து குடும்பத்திற்கு உதவிய பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள், இவ்வளவு பேரும் தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கிறாங்க. அதனால மற்ற மாநிலங்களுடைய நிலையை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்க மாநிலம் எப்பொழுதுமே சமூக நீதிக்காக நின்றதனால் இந்த குரலை எழுப்பி அவங்களும் வரணும், நாங்களும் அவங்கள நாடுவோம்.
போராட்டம் தொடங்குனதுமே அமைச்சர் விஜயபாஸ்கர் உங்ககிட்ட வந்து நாங்க நீதிமன்றத்துல முறையிட்டு இருக்கோம்னு சொல்லுவாரு. அதுக்கு உங்களுடைய பதில் அப்ப என்ன சொல்ல போறீங்க?
அரசாணை அரசாணையை காப்பாற்றுவதற்காக நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்வது என்பது நாடகம். நீங்கள் அரசாணை வெளியிட்ட போதே அதை தெளிவுபடுத்தினோம்.
அவர் வர்றதுக்கே எதிர்ப்பு தெரிவிப்பீங்களா? இதே பதிலோட தான் வருவாருன்னா எதிர்ப்பு தெரிவிப்பீங்களான்னு கேட்கிறேன்.
யாரு? ஆமா, கண்டிப்பாக அவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லுவோம். நீங்க ரெண்டு நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வந்து சட்டம் இயற்றலையே அரசாணை தானே போட்டிருக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை நீதிபதி எழுப்பியிருக்கிறார். எனவே சட்டம் போட்டிருப்பதனால் சட்டத்திற்கான குடியரசுத் தலைவர் ஒப்புதலை நீங்கள் பெற வேண்டும். பெறுவதுதான் நியாயம். பெறுவதற்கு தேவையான ஆதாரங்கள் நாங்கள் கையில் வைத்திருக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம் என்பதை திரு விஜயபாஸ்கர் அவர்களுக்கு சொல்லுவோம்.
நான் வந்து ஒரு தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு வந்து இந்த எக்ஸாம் ஃபேஸ் பண்ணேன். இந்த ஃபேஸ் பண்ண இந்த எக்ஸாம் வந்து போன பேஜ் வந்து எக்ஸாம் நடந்துச்சா, போன வருஷம் வந்து டுவெல்த்தோட மார்க்கை வச்சு எடுத்தாங்க. எப்படின்னா போன வருஷம் டுவெல்த் மார்க் ஒன் நைன்ட்டி அந்த மாதிரி கட் ஆஃப் வச்சு எடுத்தாங்க. இந்த வருஷம் நீட்டு நேஷ்னல் லெவலில் ஒரு எக்ஸாம் நடத்துகிறோம், அதில் நீங்கள் மார்க் எடுத்துகிட்டு வாங்க, டுவெல்த்தில் எவ்வளோ மார்க் இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது ஒரு பாடம் நீங்கள் படித்தா போதும் அந்த மாதிரி சொல்லிவிட்டு Neet Exam வச்சுட்டு வந்தால் நாங்கள் என்ன படிக்க முடியும்? ஒய் ஒரு மாதத்தில் நாங்கள் என்ன கற்றுக்க முடியும் சார் சொல்லுங்கள்? பெஸ்ட்டு ஒரு மந்த்து ஒன் மந்தில் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
இல்ல, நீட்ல பாஸ் பண்ணவங்க எல்லாம் அந்த ஒரு மாசம் படிச்சவங்க தானா?
நீட்டில் ஸ்டேட் போர்டுலேருந்து யார் பாஸ் பண்ணலையே சார், யார் கட் ஆஃப் எடுக்கலையே.
டூ படிக்கிறதே எங்களுக்கு பெரிய விஷயம். அதுவும் தமிழ் மீடியத்தில். அது நீட்டு எக்ஸாம் இந்த டைம் கொண்டு வந்தாங்க. தமிழில் ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் கூட விடல. நாங்கள் தமிழில் மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்த்து படிக்கிறதுக்கு சொந்தமாக படிக்கிறது கூட தமிழில் மாடல் கொஸ்டின் பேப்பர் கூட நீட்லேருந்து விடல. இது வந்து கல்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் நம்மளோட ஸ்டேட் லிஸ்ட்டில் இருந்துச்சு. அதை கொண்டு போய் ஜென்ரல் லிஸ்ட்டில் வச்சு அங்கே வைக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கல்வி கொடுக்கணுங்கிறதுலாம் இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்வி கொடுக்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களே வந்து கல்வியை ஒருத்தவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு பறிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்.
ப்ராஸ்பெக்டஸ்லேயே தெளிவாக இல்லைங்க எந்த பேசிஸில் வந்து மெடிக்கல் அட்மிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு. ப்ராஸ்பெக்டஸில் போட்டிருக்காங்க, இந்த மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு முன்னாடி டூ டேஸ் முன்னாடி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து என்ன சொல்கிறாங்களோ, நீட் பேசிஸ்ன்னு சொன்னால் நீட் பேசிஸில் உங்களுக்கு அட்மிஷன் இருக்கும், ஸ்டேட் போர்டு பேஸில் அப்படின்னு சொன்னால் அந்த பேஸில் உங்களுக்கு அட்மிஷன் இருக்கும்னு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு இது கொடுக்கும்போது நாங்கள் நாங்கள் எங்களை எந்த பே எங்களை எப்படி ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ண சொல்கிறீங்க? ப்ராஸ்பெக்டஸ்லேயே இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா.
லாஸ்ட் இயருக்கு இதே பேசிஸில் நடந்துச்சு. இந்த வருஷமும் இப்போ அதே பேசிஸில் தான் நடக்கணும். ஒரு இயர்லேயே யாரும் சிலபஸை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சிபிஎஸ்சிக்கு அது சிபிஎஸ்சிக்கு ஏற்ற மாதிரி நீட்டுக்கு ஏற்ற மாதிரி யாரும் மாற்றிக்க முடியல. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் போர்டில் படித்தவங்க, இதனால் இவங்களை இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி இவங்க இவ்வளோ மார்க் எடுக்க முடியுது அப்படின்னா நீட்டுக்காக இவங்களை ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி கவர்மெண்ட் ஒரு பாலிசி வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி வந்து கதற வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஸோ அப்படி பாலிசி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
எதுங்க சார்?
கட்டாய முறையில் அந்த மாதிரி பாலிசி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா கவர்மெண்ட்?
இல்லை, நீட்டுன்னு ஒன்று நடக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ச சமன்படுத்தணும்ல. போட்டிகள்னா சமமான ஒரு விஷயமா இருக்கணும். என் ஊரில் எனக்கு வந்து நான் எங்கே போவேன் கோச்சிங்க்கு சொல்லுங்கள்? நான் இங்கேருந்து திருச்சிக்கு போகணும். திருச்சிக்கு போய் என்னால் படிக்க முடியுமா ஸ்கூல் முடிச்சுட்டு? இதே சென்னையில் இருக்கிற இல்லை ஒரு நல்லா டெவலப்டு சிட்டியில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் ஸ்கூலு கூட வந்து நீட்டு கோச்சிங் போவாங்க. அதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது யாருக்குமே இங்கே கிடைக்கல. இதுக்குன்னு மட்டும் கிடையாது. என் தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா இன்னமும் சிஸ்டம் யூஸ் பண்ண தெரியாது. ஆனால் போயிட்டு அவங்க ஜிப்மர் எக்ஸாம் எழுத போனாங்க. எழுத போனப்போ அவங்களுக்கு சிஸ்டம் யூஸ் பண்ணவே தெரியல. அங்கே இருந்த நம்மள மாதிரி இருக்கிறவங்க சரி கிராமப்புறத்துல இருந்த ஒரு பொண்ணு அப்படிங்கிறத லாகின் பண்ணி நீ பண்ணுமா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
இல்ல, பாடத்திட்டம் வந்து சிபிஎஸ்சி உடைய பாடத்திட்டம் தான் நீட் தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி தெரியுமா தெரியாது?
இல்லை சார், தெரியாது.
நீட் தேர்வு நீட் தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி நான் சொல்லி கொடுத்தேங்க என் தங்கச்சிக்கு. என் தங்கச்சிக்கு இதில் இந்த பேசிஸில் தான் வரும், நீ ஆனால் அதுக்காக நீ புதுசாக உன்னால் படிக்க முடியாது, நீ நம்ம எப்படியா இருந்தாலும் ஒரு ஓரளவு சிலபஸ் கவர் ஆகும். அது தமிழ் மீடியத்தில் படித்த பொண்ணு சரி நீ தமிழ்லேயே படி, உனக்கு என்ன தெரியுதோ அதை எழுது. ஆனால் இதில் நெகட்டிவ் மார்க்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எக்ஸாம் எழுதுனது கிடையாது. நான் சொல்லிக் கொடுத்த நெகட்டிவ் மார்க்கு உனக்கு என்ன தெரிஞ்சோ அதை மட்டும் அட்டன் பண்ணு. இதுக்காகவே நம்ம ஒன்றும் பெருசாலாம் இது பண்ணிக்க போகிறது கிடையாது. கிடைக்கிறது கிடைக்கட்டும். அதனால நம்ம போய் நம்ம படிக்கிற பொண்ணுகிட்ட போய் நீ இது கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும், இது இல்லைன்னா இவ்வளோ தான் அப்படின்னா லைஃப்பில் சொல்ல முடியாது. தங்கச்சிக்கிட்ட மருத்துவம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு சொல்றதுனால இப்போ அவங்க அந்த நிலைமைக்கு சரி வந்துட்டாங்க. இந்த மாதிரி போல்டாக என் தங்கச்சிக்கு பேச பேச மாட்டேங்கிறாங்க. சரி விடு, நமக்கு வாய்ச்சது அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி எங்கள் எங்கள் ஊர்லேருந்து இதுவரை யாரும் மெடிசன் படித்தது கிடையாது. அதுவும் குறிப்பாக எங்கள் சமூகத்துலேருந்து யாரும் படித்தது கிடையாது. இனிமேல் படிக்க போகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இந்த நீட் இருந்ததுன்னா.
நீங்கெல்லாம் என்ன மார்க்குமா? நீங்கெல்லாம் என்ன மார்க்கு? இது ஸ்கூல்ல என்ன மார்க்கு, நீட்ல என்ன மார்க்?
எங்கள் தங்கச்சி டென்த்தில் ஃபோர் செவன்ட்டி எயிட்டு, ப்ளஸ் டூ வந்து double one seven six, one ninety six point seven five medical cut off.
ம் சொல்லு பாப்பா.
அவங்க நீட்டில் வந்து எயிட்டி சிக்ஸ் மார்க்.
இப்போ உங்களுக்கான எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தமிழக அரசு கொடுத்ததை வந்து ஹைகோர்ட் வந்து அதை இது பண்ணிட்டாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா
அதுக்கான லீகலான ஆக்ஷன் நீங்க என்ன எடுக்க போறீங்க?
அதுக்கு லீகலான ஆக்ஷனே எடுக்க முடியாது மேடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கான்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்டுகளுக்கு மட்டும் தான் நம்ம ரிசர்வேஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இது இருக்குது. சா சாதாரண எனக்கு தெரிகிற ஒரு விஷயம், இவங்க சட்ட நிபுணர்களை வச்சு நாங்கள் இந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்கறதுக்கான இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா வெளிப்பூச்சி வேலை. நம்மள எல்லாமே ஐவாஷ் கண் துடைப்புக்கான ஒரு விஷயம் தான். எனக்கு தெரியும் இது கேஸ் போட்டால் கண்டிப்பாக நிற்காது, எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்ஸ்டியூஷனல் பேஸ்டில் அங்கே தர முடியாது, தரக்கூடாதுங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயம். அவங்களுக்கு ஏன் தெரியல? அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். சரி நம்ம சும்மா நம்ம நம்ம சைட்லேருந்து ஏதாவது காட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் அவங்க எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சிருக்காங்க. இது எங்கே போனாலும் இது செல்லாது. எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ங்கிறதுலாம் வாய்ப்பே கிடையாது. அதுவும் நீங்கள் நீட்டெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து வைக்கிறீங்க. அந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீட்டில் எவன் எலிஜிபிளோ அவனுக்கு மட்டும் தான் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். நாங்களாம் எங்கே போகிறது? இப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு மெடிசினுக்கு கவுன்சிலிங் நடத்துகிறாங்க அப்படிங்கும்போது நாங்கள் நீங்கள் அந்த நாங்கள் ரெண்டு பில்லு எங்களோட சைட்லேருந்து நாங்கள் ரெண்டு பில் பாஸ் பண்ணி அமைச்சிருக்கோம். நீங்கள் அதுக்கு அசன் பண்ணுறீங்களோ ரிஜெக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு என்ன முடிவுங்கிறத கூட உங்களால் சொல்ல முடியல. அதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதை பேஸ் பண்ணி இங்கே இருக்கிற ஸ்டே ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அந்த பில்லுக்கு என்ன முடிவுன்னு அவங்க சொல்லுவாங்க. அதை சொல்லிட்டா அதை பேஸ் பண்ணி கூட இங்கே நம்ம கவுன்சிலிங் நடத்தலாம்.
இல்ல, அந்த மாதிரி கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? அதுக்கு நீங்க ஏதாவது கவர்மெண்ட் ஏதாவது ஏதாவது போய் பண்றீங்க கவர்மெண்ட்?
கவர்மெண்ட் தான் சார் பண்ணும். அதிகாரம் இருக்கவங்கள்ட்ட நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக அழுத்தம் கொடுங்க. உங்கள்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறது, சாதாரண என்னோட என்ன மாதிரி பசங்க கூட இங்கே கவர்மெண்ட் நடக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சங்கள் தான் எல்லாத்துக்குமே இருந்துகிட்டு இருக்கு.
இல்ல, இப்ப தமிழக அரசு வந்து ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க, எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறோம், நீட்ல இருந்து செலக்ட் பண்றோம். இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலையா எப்படி?
கண்டிப்பாக வாய் வார்த்தையில் நான் சொல்லிட்டு போவேன் சார். வாய் வார்த்தையில் இவங்க தான் லாஸ்ட் வர இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க, நீட்டு தான், நீட்டு உங்களுக்கு கிடையவே கிடையாது, நாங்கள் நீட் இல்லாமல் தான் உங்களுக்கு நீட் மார்க் இல்லாமல் தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் லாஸ்ட் வர சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
கிராமப்புறத்துல இந்த மாதிரி நீட் கோச்சிங் போகாம இப்ப சென்ற ஆண்டு முடித்து விட்டு ஒரு வருஷம் நீட் கோச்சிங் போன மாணவர்களுக்கு அந்த எண்பத்தஞ்சு சதவீதத்துல போனாங்க போவாங்க. இப்ப இந்த ஆண்டு அரசு பள்ளியில படித்துவிட்டு இந்த எண்பத்தஞ்சு சதவீதத்துல வர முடியாது. இப்ப இந்த பொண்ணு வந்து அரியலூர் மாவட்டம் ஒரு சாதாரண ஒரு ஒரு சாதாரண பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். அது வாங்கியிருக்க மார்க்கை இதுபடி அரசு இதுபடி கிடைக்கும் அவங்களுக்கு. ஆனா நீட்டுக்கு இதுபடி she is not eligible, அவளால் பங்கு பெறவே முடியாது. இப்போ அரசே நீட்டை வந்து எலிஜிபிலிட்டியாக வச்சுட்டு போர்டு மார்க்கை வந்து இதுக்காக கட் ஆஃப்க்கு வச்சுக்கிட்டாங்கன்னா கூட இந்த பொண்ணு வர முடியாது.
இல்ல, எங்களுக்கு அந்த புரிதல் இருக்கு. ஆனா என்னன்னா, இது நீதிமன்றம் தாண்டியாச்சு, சட்டசபை தாண்டியாச்சு, பிரச்சனைகள் அப்படின்னு போயிட்டே இருக்கு. ஆஹ் இது நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே பிரச்சனை தான் இப்போ. மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்றீங்க.
சார்.
இந்த மாணவர்கள் பாதிப்பு வரும்னு தான் அரசியல்வாதிகள் சொல்றாங்க.
எஸ்,
இப்ப என்ன ஆஹ் பண்ண முடியும்? இதை தாண்டி வேற என்ன பண்ண முடியும்?
ஒரே ஒரு விஷயம் இருக்குது சார், சிம்பிளா பண்ணணும். இப்போ ஒன்று, பிரசிடென்ட் வந்து இந்த ரெண்டு பில்லு நம்மளோட சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். அல்லது மினிமமா சென்ற ஆண்டு எப்படி விலக்கு கொடுக்கும்போது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, பாடத்திட்டங்கள் ஒரு ஒரே மாதிரியாக இல்லாத காரணத்தினால் இந்த ஆண்டுக்கு மட்டும் விலக்குன்னு சொல்றாரு.
ப்ளீஸ் எங்களே பேச விடுங்க.
ஒரு பிளஸ் ஒன் அண்ட் பிளஸ் டூங்கிறது ஒரு சேம் ஸ்ட்ரீம், பத்தாம் கிளாஸ் வரை ஒரு பாட படிக்கிறீங்க. பிளஸ் ஒன் பிளஸ் டூங்கிறது ரெண்டு ஆண்டுக்கு சேர்ந்தது தான். நீட்டோட சிலபஸும் பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு சேர்ந்தது. அப்ப பிளஸ் ஒனுக்கு பிளஸ் டூ போன வருஷம் கொடுக்கும்போது இந்த பிள்ளைங்களும் மே மாசத்துல பிளஸ் டூ ரீச் ஆயிட்டாங்க. ஸோ இவங்களுக்கும் அந்த எலிஜிபிலிட்டி இருக்குங்கிறது தான் ஒரு அட்லீஸ்ட் அந்த ஒரு வருடம் அந்த ஆண்டுக்கு விலக்கு கொடுத்தால் அரசாங்கம் வந்து இப்போ ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க, பதினெட்டு பத்தொன்பதுலேருந்து சிலபஸை மாத்துறோம், பிளஸ் ஒனுக்கு வந்து பொது தேர்வு வைக்கிறோம்னு சொல்றாங்க. ஸோ நீட்டுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு தான் தமிழக அரசு இந்த ஏற்பாடுகளை பண்ணுது. அந்த காலம் வரை இந்த எக்ஸம்ஷன் நமக்கு இருக்கணுங்கிறது தானே.